சில தாவரங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு புலப்படாத விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா?
அதான் மைக்ரோ பிளான்ட்ஸ்னு சொல்லுவோம்.
அந்த மாதிரியான தாவரங்களை பற்றி சொல்லுங்க மேடம்.
மைக்ரோ பிளாங்டன்ஸ் அது வந்து சார், அதுதான் வந்து நம்ம வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து ரொம்ப முக்கியமான உணவு. ஏன்னா இந்த பைட்டோ பிளாங்டன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா, நீங்க கடல் பக்கம் போனீங்களா ப்ளூ கலர்ல இருக்கும் ஓஷன், அது நமக்கு தெரியும். அது இல்லாம ஒரு கிரீன் கலர் அப்பியரன்ஸும் இருக்கும், நீங்க பாத்திருக்கீங்களா?
ம்.
அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பைட்டோ பிளாங்டன்ஸோட கான்சன்ட்ரேஷன் அதிகமா இருக்கும்போது தான் அந்த கிரீன் கலர் அப்பியரன்ஸ் நமக்கு வரும்.
ம்.
ஏன்னா தாவரங்கள் எப்பவுமே வந்து கிரீன் கலர்ல தான் இருக்கும்.
ம்.
இந்த தாவரங்கள் வந்து ஜூ பிளாங்டன் அடுத்த உயிரினம் அதை சாப்பிடும்.
ஓ.
அதுவும் நமக்கு கண்ணுக்கு தெரியாததுதான்.
ம்.
இதை சாப்பிடக்கூடியதுதான் சின்ன சின்ன ஃபிஷ்ஷுங்க, சின்ன சின்ன மீன்கள் சாப்பிடும்.
ம்.
அதுக்கப்புறம் பெரிய மீன்கள் சாப்பிடும். இப்படிதான் சார் ஒரு ஃபுட் செயின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு உணவு சங்கிலி, உணவு சங்கிலின்னு சொல்லிட்டு இது வந்து இயற்கையாவே அமைஞ்சது.
ஓஹோ. ம்.
அதுக்கப்புறம் அதுங்க இறந்தா பின்னாடி அது வந்து அப்படியே மைக்ரோ ஆர்கானிசம்னால அப்படியே ஃபுல்லா
இந்த உணவுச் சங்கிலியில ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் எல்லாருக்குமே பாதிப்பு ஏற்படும்.
எல்லாருக்குமே பாதிப்பு ஏற்படும்.
Super madam. Okay madam, இப்போ வந்து இந்த மாதிரியான தாவரங்கள் உள்ள இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒரு சில இதெல்லாம் சொல்றாங்க, இந்த கடல் நாய் அப்படின்னு சொல்றாங்க, கடல் குதிரை அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரியான ஏதாவது இருக்கா மேடம்? அது ம்.
கடல் குதிரை இருக்குங்க சார். சீ ஹார்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அது வந்து மெடிசனுக்கு வந்து ரொம்ப வேல்யூபிள்.
ஓகே.
ஆனா வந்து இப்போ ஃபுல்லா பேன் பண்ணிட்டாங்க சார். ஏன்னா அது என்டேஞ்சர் கண்டிஷன்ஸ்ல இருக்கிறதுனால ஃபுல்லாவே அந்த சீ ஹார்ஸ் வந்து சின்ன சைஸ்ல இருந்து இவ்வளவு ஒரு 15 சென்டிமீட்டர் அளவு வரைக்கும், 15 சென்டிமீட்டர்ல 10 சென்டிமீட்டருக்குள்ள வந்து வளரக்கூடிய சைஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
ஆனா வந்து அது வந்து போச்சிங் அப்படின்னு, கடல் கடத்தல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை பண்றாங்கன்றதுனால நிறைய லாலாம் இருக்குங்க சார்.
ம். ம்.
அன்கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு United National Convention on Sea Law of the Sea, அதுதான் அன்கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
நிறைய அது ப்ரொடெக்ஷன் ஆக்ட் எல்லாம் இருக்கு. அதுல வந்து இப்போ வந்து அதை தடை பண்ணியிருக்கோம்.
ம்.
ஏன்னா அது என்டேஞ்சர் கண்டிஷன்ல இருக்கிறதுனால அதை வந்து எடுக்கக்கூடாது. எந்த மெடிக்கல் வேல்யூவா இருந்தா கூட அதை எடுக்கக்கூடாது. அது ஏன்னா நம்ம ப்ரிசர்வ் பண்ணணும், ஃபர்ஸ்ட் கன்சர்வ் பண்ணணும் அவங்கள, அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அந்த உயிரினமே இல்லைன்னும் போது அதை இன்னுமே பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால இப்போ அதை ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க சார். அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ப்ரொடெக்ட்.
ஓ, சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பான விஷயங்கள் சொன்னீங்க. கதைகள்லயோ இல்லை மற்ற விஷயங்களோ படிக்கும்போது இந்த கடல் கன்னின்னு சொல்றாங்களே, அது என்ன மேடம்? அது அந்த மாதிரி ஏதாவது இருக்கோ? அதாவது பெண் உருவம், வால் வந்து மீன் வால் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களே, அது நாங்க படங்கள்ல பார்த்திருக்கோம், சமூக வலைதளங்கள்ல கூட பார்த்திருக்கோம்.
இல்லை சார்,
அது மாதிரி இருக்குங்களா?
இல்லைங்க சார், அது கதைகள்ல தான் நான் படிச்சிருக்கேன் சார்.
ஆனா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எதுவும் கிடையாது, அறிவியல் பூர்வமா எதுவும் இல்லை இல்லைங்களா?
இல்லை, அது மாதிரி இல்லை, அறிவுபூர்வமாக அது இல்லை.
Okay ma'am. கடல் வாழ் உயிரினங்கள்ல வந்து பெரிய உயிரினங்கள் அப்படின்னு சொன்னா எது மேடம்?
திமிங்கலம் சொல்லலாம், வேர்ல் ஃபிஷ், இது நமக்கு டால்ஃபின், சி சி இது டுவாங் டுவாங், சீ கவு, பென்குயின் எல்லாமே சொல்லலாம் சார்.
ம். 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 ம்.
ஆனா இவங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா பென்குயின் இவங்க இதெல்லாம் வந்து ஆர்டிக் ரீஜன், அண்டார்டிக் ரீஜன், ரொம்ப கோல்டு பிளேசஸ்ல தான் இருக்கும்.
ம். ம். ம்.
போலார் பியர் இவங்க இதெல்லாம் வந்து கடலை சார்ந்த உயிரினங்கள் இது ரெண்டும்.
ம். ம். சூப்பர் மேடம். இப்போ வந்து நிறைய உயிரினங்கள் உள்ள இருக்கு, கடலுக்குள்ள நிறைய உயிரினங்கள், அதே போல நிறைய தாவரங்கள் இருக்கு. கண்ணுக்கு தெரிந்த நிறைய தாவரங்கள் இருக்கு, கண்ணுக்கு தெரியாம நிறைய தாவரங்கள் இருக்கு. இது தவிர